குரானை, பைபிளை, தேவார திருப்பதிகங்களை, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை, கம்பராமாயணத்தை, உபனிஷதங்களை, புராணங்களை, சங்க இலக்கியங்களை, காப்பியங்களை, புத்திலக்கியங்களை, சிற்றிலக்கியங்களை, திருக்குறளை, நீதி இலக்கியங்களை வாசிப்ப வேண்டாம், இலக்கண நூல்களை வாசிப்ப வேண்டாம். வாசிச்சுட்டு ஒரு விஷயம் சொல்றேன், நம் வாழ்க்கை நமக்கு ஒரு முறை தான் தரும் வாய்ப்பை. அந்த ஒரு முறை தரக்கூடிய வாய்ப்பு மறுபடியும் வராது. You cannot step the river twice. உலகத்திலேயே அற்புதமானது காலம், டைம். எது உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான். இது பகவத்கீதையின் ஒரு மிக முக்கியமான மூல மந்திரம் இதை சொல்கிறது. இறந்து போனவன் கடவுளிடத்தில் போகிறான். கடவுள் கையில் அவனுக்காக ஆனதை வைத்திருந்தாராம். அதில் இருப்பது என்ன என்று கேட்கிறான் இறந்து போனவன். என் உயிரா? இல்லை. என் ஞானமா? இல்லை. நான் சேர்த்த புண்ணியங்களா? இல்லை. என்னுடைய மனைவி மக்களா, நண்பர்களா? இல்லை. என் அனுபவமா? இல்லை. என் பாவங்களா? இல்லை. எது இருக்கிறது கடவுளிடத்தில் நமக்கானது என்றால் நமக்கு என்று கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய காலம், டைம், அவ்வளவுதான். அதனாலதான் இறந்து போனவர்களை தமிழர்கள் காலமானார் என்று சொல்கிறோம். அவ்வளவுதான், லிமிட்டட். அந்த லிமிட்டடான அந்த டைம்ல நம்ம என்ன செய்யறோம், எதை செய்யறோமோ அதை திருப்பி வரும். நான் இப்படி சொல்லுகிறேன், பயப்படாதீர்கள். தவறுகளை குறைத்துக் கொள்ளுங்கள், குற்றங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். தவறுகளும் குற்றங்களும் குறைகின்ற பொழுது என்ன நடக்கும்ங்கிறத சொல்றேன். நாம் குற்றம் இழைத்தால், தவறு இழைத்தால் நமக்கு உரியவர்கள் நம்மை மன்னிப்பார்கள். ஆனால் நாம் செய்த குற்றங்கள் நம்மை மன்னிப்பதே இல்லை. அது கர்மாவாக நம்மை தொடரும். தவறுகள் நம்மை மன்னிப்பதே இல்லை, அவை நம்மை தொடரும். அதனால் குற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய மனநிலையில் பிரபஞ்சத்தோடு கனெக்டடா இருங்க. எது கொடுக்குறீங்களோ அதை பெற்றுக் கொள்வீர்கள். மூன்று, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கை மாறும். நான்லாம் என்னுடைய பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன், டோட்டலி மாத்திட்டேன். ரொம்ப உண்மையை சொல்லணும்னா எதுவும் கேட்கறது இல்லைங்க. நான் கடவுள் கிட்ட தொழுகை மட்டுமே நிகழ்த்துகிறேன், எதையுமே கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லை தெரியுமா? ரெண்டு காரணம். நான் என்னுடைய கண்ணாடி முன்னால் நின்று நான் தொழுகையில் இருக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலையில் நான் பேசுகிறேன். நான் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் என் மனசுல வரும். ஏதாவது உங்ககிட்ட கேட்கணும்னா, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். இதை நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப டென்ஷனா, ரொம்ப தேவையா, மனசுல அலை மோதுகின்ற சிரமத்தோடு நான் கடவுளுடன் நிற்கின்ற பொழுது இந்த பிரார்த்தனை, இந்த வரிகளை சொல்லுகிறேன். எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும். இந்த சப்மிஷன் இருக்குல்ல, அது உங்களுக்கு மிக உயர்வான நிலைகளை தரும். நான் இதை ரொம்ப ஞானமெல்லாம் சொல்லல, அனுபவத்தில் சொல்கிறேன். மனம் கொதிநிலையில் இருந்தால் பெற்றோர்களை அடக்கிக் கொள்ளுங்கள். தெளிவான நீரில் தான் முகம் தெரியும். உங்கள் பிள்ளை உங்களை முகம் பார்க்கிறது. கொதிநிலையில் இருக்கக்கூடிய தண்ணீரில் முகம் தெரியாது. குழந்தைகளுக்கு ஒருபோதும் வாக்குறுதியை தராதீர்கள், தந்தால் நிறைவேற்றுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிக செலிபிரிட்டி, இன்னைக்கு ரொம்ப சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய மிகப்பெரிய செலிபிரிட்டி சொன்ன வாக்குமூலம். அவர் வந்து ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது பத்தாவது ரேங்க் வாங்கியிருக்காரு. அவங்க அப்பாட்ட போய் தந்திருக்காரு கார்டு, நீ மூணாவது ரேங்க் தானே வாங்க, ஏன் பத்து வாங்கியிருக்க, மிஸ் ஆயிடுச்சு பாரு, அடுத்த முறை மூணாவது ரேங்க் உள்ள வாங்கிடு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. அப்ப என்ன, நம்ம வந்து இந்த ஸ்கெட்ச் பென் தானே கேட்போம், அது ஒரு ரெண்டு மூணு தான் கிடைக்கும், ரெண்டு கிடைக்கல நான் மூணு கிடைக்கும். என்ன சார், அவர் மூணு ரெண்டு தான் கேட்போம், மூணு கேட்டிருக்காரு. கலர் வேற சொல்லியிருக்காரு, ப்ளூ எல்லோ ரெட்னு ஏதோ சொல்லியிருக்காரு. ஓகேன்ட்டாரு அப்பா. அவன் போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. படிச்சு முடிச்சு quarterly half yearly exam. Friday evening பையன் வரான் வீட்டுக்கு, அப்பா இல்ல. சாட்டர்டே எல்லாம் காத்திருக்கிறாரு, அப்பா இல்ல. சண்டே எல்லாம் காத்திருக்கிறாரு, அப்பா இல்ல. கார்டு காட்டவே இல்ல அம்மாட்ட. செகண்ட் ரேங்க் காட்டாம வச்சிருந்திருக்காரு, வேற வழி கிடையாது. திங்கக்கிழமை காலையில அம்மா கார்டுல சைன் பண்ணணும், அப்பா இல்ல நீ பண்றியா அப்படின்னு கேட்டிருக்காரு. டேய் வந்துருச்சா ரிப்போர்ட்? வந்துருச்சு. எப்படா வந்துச்சு? வெள்ளிக்கிழமை. ஏன்டா காட்டல? அப்பா வரட்டும். டேய் நீ வேற, அப்பா புதன்கிழமை தாண்டா வருவாரு, நீ ஒண்ணு செய், இங்க வா. கைய பிடிச்சிட்டு போய் அப்பா சொன்னாருடா, நான் இல்லாத போதே என் புள்ள வந்து உன்கிட்ட ரிப்போர்ட் கார்டு கொடுத்தா. வார்த்தை முக்கியம். ரிப்போர்ட் கார்டு கொடுத்தா என்ன எதெல்லாம் அவர் சொல்லல தன் மனைவி கிட்ட. ரிப்போர்ட் கார்டு கொடுத்தா போய் அந்த ஒரு இது இருக்கு வீட்டுல கபோர்ட், அதை திறந்து உள்ள நான் வச்சிருக்கிறேன் அதை எடுத்து கொடுன்னு இங்க வா அப்படின்னு பிரிச்சு பார்த்தா மூணு பென்சில், ப்ளூ ரெட் எல்லோ அவன் கேட்ட கலர் வச்சிருந்திருக்காருப்பா. இதுல எங்க தெரியுமா அவர் சொன்னார் அன்னைக்கு, இந்த ட்ரஸ்ட் அப்பா சொல்லிட்டாரு நான் செஞ்சிருவேன், இந்த ட்ரஸ்ட் அப்பாட்ட இருந்தது. நான் எப்பவுமே சொல்றது உண்டு, இந்த ட்ரஸ்ட் உங்ககிட்ட இருக்கா? பெற்றோர்கள் கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நான் மிகச்சிறந்த தாய் தந்தையரிடத்தில் வளர்ந்தேன். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை போலதான் என் பெற்றோர்களும். ஒன்னும் சிறப்பு தகுதி கிடையாது, வறுமைதான். ஆனால் சொல்லுகின்ற சொற்களில் இருந்த தீவிரத்தன்மை, அந்த தீவிர, அதனால தான் நாங்கள் வறுமையில் இருந்தாலும் ஐந்து பிள்ளைகளும் இன்றைக்கு படித்திருக்கிறோம். அண்ணன் கேட் இன்ஜினியர், அக்கா எம்பிஏ, நான் பிஹெச்டி டாக்டரேட், என்னுடைய தங்கை எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், தம்பி எம்எஸ்சி எம்டெக், அவன் அமெரிக்கன் சிட்டிசனா இருக்கான். அஞ்சு பிள்ளைகள் வறுமையின் உச்சத்தில் மூன்று பிள்ளைகள் சத்துணவு சாப்பிட்டு தான் வளர்ந்தோம். மாநகராட்சி பள்ளியில் தான் படித்தோம். என்ன பெற்றோர்களுடைய அறிவில் குழந்தைகளுடைய வருங்காலம் பற்றிய தீவிரத்தன்மை இருந்தது. நாங்கள் என்ன படித்தோம்னு எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது, ஆனால் அந்த தீவிரத்தன்மை இருந்தது. படி படி படிச்சிரு, கேள் படி, நல்ல விஷயங்களை கேளு படி. நான் யோசிச்சு பார்க்கிறேன், இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு எத்தகைய ஆர்வம் இருக்கு தன் பிள்ளைகளின் மீது. படி கேள் என்றா இல்ல, என் பிள்ளை ஃபர்ஸ்டா வந்துடணும். அப்ப செகண்ட் வர்றது யாரு? டென்த் வருது. நானும் டென்த் ரேங்க் தான், உங்க முன்னால நிக்கல, காலேஜ் அப்புறம் ப்ரொஃபஸரா வந்து நிக்கல, உலகம் எல்லாம் போயிட்டு வர பேச்சாளரா வந்து நிக்கல. ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறது எங்க இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்கள். குழந்தைகளிடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை அவர்களுக்கே தெரியாமல் கண்காணியுங்கள். குழந்தைகள் நன்மையினால் நிரம்பப்பட்டவர்கள். அதனால்தான் அதற்கு வரம்னு பேரு. குழந்தை வரம் நமக்கு தந்தோர்ல பெற்றோர்னு பேரு. நாம் வரம் பெற்றவர்கள். மிக கவனம், மிக கவனத்தோடு அந்த குழந்தைகளை வளர்க்கணும். எதையும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மனநிலையில் வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். இதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, நாம் மாறும்போது அனைத்தும் மாறும், அனைத்தும் மாறும். ஐந்தாவது விதி, நேற்று இன்று நாளை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. Stay positive. Positive எண்ணங்களோடு குழந்தைகளை வளர்த்தெடுங்கள். இந்த ஸ்கூலை நம்புங்க. நான் ஏன் ஸ்கூலை நம்புங்கன்னு சொல்றேன்? இங்க பாருங்க, எங்க பிரின்சிபல் the best principal சொன்னனா சொன்னனா சொன்னதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால ஒரே சத்தமா இருந்ததா? பின்னால முப்பது டீச்சர்கள் உட்கார்ந்து மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்களா? சத்தமா இருந்துச்சா? எழுந்திருச்சு போனாரா? சத்தம் இல்ல.
That is called leadership. That is called leadership. ஒரு விஷயத்தை எப்படி செய்யறது? ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவர் யார் தெரியுமா? கற்று முடித்தவர் அல்ல, கற்றுக்கொண்டே இருப்பவர் தான் ஆசிரியர். கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர் என்ற பேருக்கு அர்த்தம் சொல்றேன். ஆசனா குற்றம், இரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். எங்க தப்பு இருந்தாலும் திருத்தி கொடுத்துருவோம். திருத்துறதுக்கு உங்களை மடியணுமே நீங்க. ஆ என் புள்ள அப்படிலாம் போய் சொல்லாது, சூப்பரா சொல்லும். நீங்க மாணிக்கம்னு பேரை வச்சு அமைச்சிருப்பீங்க, அதுக்கு இன்னொரு பேருக்கு டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும் பாட்ஷா, எங்களுக்கு தான் தெரியும். நாலு பேருக்கு சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போச்சு. நானும் இருபத்தஞ்சு வருஷமா தேடுறேன் அந்த நாளை. அப்புறமா தான் கண்டுபிடிச்சேன் அந்த நாலுத்துக்கு லீடரே இதான். எல்லாரையும் கொண்டு சேர்க்கறது அவ்வளவு சுலபம் இல்ல. டீச்சரா இருக்கிறது நீங்க நினைக்காதீங்க, டீச்சரா இருக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய குழந்தைகளை கண்மூடி மிக மிக பாதுகாப்பாக இந்த கல் இந்த கல்வி நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறீங்களா, அவர்களை நம்புங்கள். ஆனால் ஒன்று, கண்காணியுங்கள். பெற்றோர் டீச்சர்ஸ் மீட்டிங் வருதா, ரெண்டு பேரும் வாங்க. அம்மா அப்பா அம்மா அப்பாவுக்கு ஒரு சூப்பர் அட்வைஸ் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுடைய சீனியர் நான். எனக்கு ஒரு பையன் இருக்கான், யூடியூப்ல நான் பேசிருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். எட்நூறு கோடி மக்களும் ஒண்ணு, இவன் ஒண்ணும் ஒண்ணு. எனக்கு ரெண்டும் தொண்டை கட்டி இருக்கு சார். லா படிக்கிறான். உங்களுக்கு எல்லாம் தான் நான் செலிபிரிட்டி டீச்சர். என் வீட்டுல என் பிள்ளைக்கு அம்மா அந்த மைக்கை பிடிச்சிக்கலாம் வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. அவன் யாரா இருங்க பாப்பா என்ன what mother அப்படிம்பா. லா படிக்கிறான், தொண்டை கட்டி இருக்கு, உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். வந்தா ரூம்குள்ள நிறைய மீட்டிங்கா? ஆமா. ம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன நல்லா பேசுற வரைக்கும் என்ன விட மாட்டாங்கடா. கதவை பூட்டிட்டு போகும்போது சொல்றான், ஒரு நாளாவது நல்லா பேசியிருக்கேன். டேய் பசங்க அப்படிதான். என் பிள்ளை தானே, என்னை சொல்லாமல் யாரை சொல்லும்? உங்கள் பிள்ளை, நீங்க எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா இருங்க, எவ்வளவு பெரிய தொழிலதிபரா இருங்க, எவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா இருங்க, அவனுக்கு அப்பா அவனுக்கு அம்மா, அவ்வளவுதான். அவர்கள் உங்கள் முகத்தை பார்க்கிறார்கள். நான் சொல்கிறேன், குழந்தைகள் நம் சொல்லை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறு, நீங்க டிஜிபி சைலேந்திர பாபு செஞ்ச வேலை பாத்தீங்கல்ல, ரிட்டையர்மெண்ட்ல அவர் என்ன பண்ணார்? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு கடைசி சல்யூட் யாருக்கு கொடுத்தார் தெரியுமா? தன்னுடைய அம்மாவுக்கு கொடுத்தார். For my mother. நான் அவர் அவர் பேட்டி எடுத்தேன். நான் கேட்டேன், சார் என்ன சார் அம்மாவுக்கு கடைசி சொல்லிட்டு அம்மாவுக்கு கொடுத்தீங்க, அரசாங்கத்துக்கு கொடுக்காம என்ன? நான் கதைப்போமா வித் பர்வீன் சுல்தானால ரெக்கார்டரா இருக்கு, யூடியூப்ல ஓடிட்டு இருக்கு அந்த இன்டர்வியூ. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது அவரு அந்த இன்டர்வியூல லேசா தான் சொல்லியிருப்பாரு. டீடைலா இருபது வருஷத்துக்கு முன்னால நானும் அவரும் பங்கு கொண்ட ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு டீடைலா. அவர் சின்னதா சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து, அவருக்கு பத்து வயசு ஏதோ, சட்டை பையன் எடுத்து ஆணில மாட்டியிருக்காரு. அதுக்குள்ள அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஏதோ வச்சிருக்காரு. காலையில பார்த்தா அஞ்சு ரூபாய் காணும். ஒய்ஃப் கிட்ட கேட்டாரா வந்து உங்க அப்பா அஞ்சு ரூபாய் எடுத்தியாரான்னு? இல்ல. பசங்க கிட்ட கேள்வி யாராவது எடுத்தாங்களான்னு யாரும் எடுக்கல. அப்பா போயிட்டாரு. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. பெரிய பெரிய ப்ரொஃபைல் சைலேந்திர பாபு சார் வீட்டுல எல்லா குழந்தைங்களும் ஹை ப்ரொஃபைல்.
ஃபர்ஸ்ட் மாச சம்பளத்தை வித் யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்துட்டு அவங்க அம்மா இப்படி உட்கார்ந்து இருக்காங்க, கீழே உட்கார்ந்து கொடுக்குறாரு கையில சம்பளத்தை வித் யூனிஃபார்ம். கையில வாங்கிட்டு நல்லா இருப்பான்னு சொன்னாங்களா அம்மா. அப்போ சைலேந்திர பாபு சார் ஒரு கன்ஃபெஸ் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா அம்மா, இன்னில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால அப்பா பையில இருந்து அஞ்சு ரூபா காணோம் இல்லம்மா. ஆமா சாரிம்மா, அதை நான் தாம்மா எடுத்தேன். அம்மா சொன்ன பதில் இங்க இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் சொல்றேன், என்னையும் சேர்த்து. எனக்கு தெரியும்பா அம்மா, நான் எடுத்ததை பாத்தீங்களா? இல்லப்பா. அப்ப எப்படி உங்களுக்கு தெரியும் நான் எடுத்தேன்னு? நான் எடுத்தியான்னு ஒவ்வொரு குழந்தை கிட்ட கேட்கும் போது நான் எடுக்கலேன்னு நீ சொன்னதை நான் நம்பலப்பா. அம்மா, நான் எங்க தெரியுமா பாராட்டுறேன் அந்த அம்மாவை? தம் புருஷனுடைய சட்ட பையில இருந்து அஞ்சு ரூபாய் பத்து வயசு குழந்தை எடுக்குதுன்னு பார்த்து அதுக்கே தெரியாம அதை எப்படி வளர்த்துச்சு தெரியுமா அந்த அம்மா? எவன் பாக்கெட்ல இருந்து எவன் காசு எடுத்தாலோ அவனை புடிச்சு அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் நீதிமன்றத்துல போய் நிறுத்துற காவல்துறை அதிகாரியா வளர்த்து எடுத்திருக்கா பாரு. எங்க இருந்து எங்க தொடங்கி இருக்கு பாருங்க அந்த அம்மா. That is called parenting. வார்த்தைகளை மிகச் சரியாக புரிந்து கொள்கின்ற பெற்றோர்கள். வார்த்தைகள் இல்லை, சும்மா அசைவு இருந்தாலே போதும் அதை பார்த்துக் கொள்கின்ற. அதனால தான் பழைய காலத்துல எப்படி நீ வளர்த்து வச்சிருக்க பிள்ளையன்னு கேட்பாரப்பா, புள்ள தப்பு பண்ணா. It is an responsibility. அம்மா அப்பா ஆயிரலாங்க, அது ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர் தான். ஆனால் அவர்களுக்கு மிகச் சிறப்பான முன்னுதாரணமாக இருப்பது என்பது ரொம்ப சிரமம். ஒண்ணு செய்யுங்க, இதை கரெக்டா பயன்படுத்துங்க குழந்தைகளுக்கு முன்னால. உடம்ப கிளீனா வச்சிருக்கிற மாதிரி இதையும் கிளீனா வச்சிருங்க பெற்றோர்கள், ரொம்ப முக்கியம். எனக்கு புரியல இந்த ஆம்பளைங்க ஏன் இத பாத்ரூம் போகும்போது கொண்டு போறாங்கன்னு. சிரிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் கொண்டு போறீங்க? நான் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன், இந்த ஆம்பளைங்க எல்லாம் ஏன் இதை கொண்டு போறாங்க பாத்ரூம்? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பயமா தனியா போக. நான் சொல்லட்டுமா, தனியா போகலாம் பயம் இல்ல, இத தனியா விட்டுட்டு போக பயம். கைத்தட்டியவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். கிளீனா வச்சிருங்க, வீடு தானே. வீட்டிற்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை மிகச் சரியாக வைத்திருங்கள். குடும்பம் என்கின்ற நிறுவனம் மிக முக்கியமானது. அதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்ற பொழுது அதை மிகச் சரியான அளவில் வைத்திருப்பது. இப்படி சொல்றேன், உங்களுடைய குழந்தைகள் உங்க பக்கத்துல இருப்பாங்க. எனக்கு நாலஞ்சு விஷயங்கள் மோதுது, எதை சொல்லுவது என்று யோசித்து சொல்கிறேன். உங்களுடைய குழந்தைகளை ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வளர்த்துறாதீங்க, அதே நேரத்துல ரொம்ப கண்டிச்சு வளர்த்துறாதீங்க. பேரண்டிங் அப்படிங்கிறது வந்து ஆர்ட், அது ஒரு கலை. அம்மா அப்பாவும் சேர்ந்து நின்று எல்லா குற்றங்களையும் செய்வதல்ல. சில குழந்தைகள் இருக்கிறாங்க, என் பிள்ளை என்ன இருந்தாலும் ஆஹ் அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதை நீங்கள் அப்படி புரிந்து கொள்ளவே முடியாது. உங்களுக்கு என்று இருக்கக்கூடிய பொறுப்பை எப்படி வளர்க்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். குழந்தைகளுக்கு இதை கடத்திருங்க, இன்றைய இளைஞர்களுக்கு அதை கடத்திருங்கிற நான் நான் முடிந்த அளவு கடத்தி கொண்டு வருகிறேன். ஒரு இடத்துக்கு நான் பேச போயிருந்தேங்க, சிம்சோன் கதையை சொன்னேங்க ஒரு பையனுக்கு. அந்த வளாகமே அந்த பையனுடைய அப்பாவுடைய தான். அவங்க அப்பா இறந்துட்டார்.
கையெழுத்து போட்டு மேனேஜ்மெண்ட் வாங்கிருச்சு. இந்த பையன் வந்து ஃபில்த்தி ரிச், சரியான பணக்காரன். டுவெல்த் படிக்கிற பையன், எந்த ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன், ஃபார்ச்சுனர்ல தான் வருவான். ஷர்ட்டே வந்து த்ரீ தௌசண்ட் ஷர்ட், காலில் ஷூலாம் அடிடாஸ் தான். எப்பவுமே கையில பணம் வச்சிருப்பான். அவங்க அம்மாவுக்கு இவனோட சேர்த்து மூணு பிள்ளைங்க. அந்த டீச்சர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, மேடம் எல்லாம் சரி மேடம், எங்களுடைய அந்த நில ஓனருடைய பையனால மட்டுமே இந்த வாட்டி நாங்க நூறு பர்சன்ட் வாங்க மாட்டோம்னு நினைக்கிறோம் மேடம்னு சொன்னாங்க. சத்தியமா இது நடந்தது. அந்த பையன் மீட்டிங்ல இருக்கிறானான்னு கேட்டேன். ஆமா இருக்கிறான்னு சொன்னாங்க. நான் அந்த பையனை பார்க்க விரும்பல, அந்த பையனை உள்ளேயே இருக்க சொல்லுங்க. நான் பேசினேங்க, அந்த குழந்தை கேட்டுச்சு. என்ன பாக்குறதுக்கு அந்த பையன் வந்து பிரின்சிபல் ரூமுக்கு வரல. என் கார் அப்படி போகுது, வெளியில போகுது, வாசல்ல நிக்கிறான். இந்த கை இருக்குல்ல, ரெண்டு கை இல்ல எடுத்து கண்ணை இப்படி தொடச்சிட்டு தொடச்சிட்டு நிக்கிறான். நான் கார் வெளில போகுது, இப்படி ஒரு கும்பிடு போட்டான். நான் மனசுல நினைச்சிட்டேன், அந்த மூங்கில் காடு புல்லாங்குழல் ஆயிட்டுச்சு, அது இனிமேல் தப்பு பண்ணாது. அது உள்ள ஏதோ ஒன்று விழித்து கொண்டது. அவன் அழுது எனக்கு ஒரு கும்பிடு போட்டான் பாருங்க, அவன் ஏதோ ஒன்ன புரிஞ்சுக்கிட்டான். சொற்கள் குழந்தைகளுக்கு புரியணுமே. புரியுற அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால் நாம் எத்தகைய சொற்களை அவர்களோடு பேசுவது, அந்த விஷயங்களை எப்ப கொடுக்கிறதுன்னு தெரியணும். இங்கதான் உத்திரமேரூர்ல திண்டிவனம் பக்கத்துல திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. அங்க உத்திரமேரூர்ல அந்த கோவில்ல படுகளம் போட்டிருந்தாங்க, தீமிதி திருவிழா. நான் அன்னைக்கு நைட்ல ஏதோ ப்ரோக்ராம் போயிட்டு வரேன். காலையில வந்து அங்க படுகளம் உடனே இறங்கிட்டேன். அஞ்சு மணிக்கு காலையில கார்ல இருந்து இறங்கி அதை பாக்குறேன். ஃபுல்லா இவ்வளோ பெரிய சிலை, துரியோதனன் சிலை. அதுல காலையில அஞ்சு மணிக்கு அந்த ஐதாரம் பூசிக்கிட்டு ஒருத்தர் ஓன்னு கத்திக்கிட்டு வந்தார், கையில கதை எடுத்துக்கிட்டு. இன்னொருத்தர் கால் மாட்டுல நின்னுட்டு அந்த சிலையை மூணு வாட்டி ஓடினார். ஒருத்தர் என்ன பண்ணாரு, கால்ல தொடை எப்படி இருக்கு, தொடையில அடிச்சாரு பாருங்க, பானை உடைஞ்சிருச்சு. அதுல இருந்து குங்குமம் வந்துச்சு. உடனே ஒருத்தர் கீழே விழுந்து துடிச்சு செத்த மாதிரி நடிச்சார். உள்ள கோயில்ல இருந்து திரௌபதி அம்மனை வெளில கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பிரசாதத்தை எடுத்து அந்த பெண்ணுடைய தலையில பூசினாங்க. அந்த குங்குமத்தை எடுத்து பூசி பூ முடிச்சு உள்ள கொண்டு போயிட்டார். அப்புறமா துரியோதனுடைய மனைவி வந்து ஒரே ஒப்பாரி. ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. எனக்கு ஒன்னும் புரியல. ஒரு வயதான தாய்க்கிழவி என்கிட்ட சொன்ன வார்த்தை, நான் இதை அப்படியே கடத்திட்டு போறேன். மகாபாரதத்துல தொண்ணூத்தி ஒரு கௌரவர்கள் இறந்ததற்கு பிறகு துரியோதனனை சாகடிக்கணும்னு முடிவு செய்யறான் கிருஷ்ணன். துரியோதனுடைய அம்மா காந்தாரி என் பிள்ளைய கொல்ல அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி துரியோதனனை கூப்பிடுறான். நான் இங்க நிறுத்துறேன். தாய்மார்கள் இருக்கிறீங்கல்ல, we are very powerful. தந்தைமார்களை விட we are very powerful. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. Very powerful we are. அந்த பவரை பயன்படுத்தி கடவுளுக்கும் எனக்கும் பாத்துக்கலாம்டா. காந்தாரி கூப்பிடுறா திரௌபதியை, துரியோதனன். துரியோதனன் வரா. போய் பின்னால இருக்கிற குளத்துல குளிச்சுட்டு உடம்புல ஒரு துணி இருக்க கூடாது, வா. சரிம்மா, ஓடிட்டான் பையன். தோழிகளிடத்தில் சொல்றா, என் கணவனை கண்ட நாள் முதல் என் கண்களை கட்டிக்கொண்டேன். என் நூறு பிள்ளைகள் எனக்கு பிறந்த முகத்தை நான் பார்த்ததில்லை. இந்த கண்களை கட்டிக்கொண்டதனால் இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் நான் உங்ககிட்ட கேட்டாலும் உங்க சக்தி நிலை எனக்கு கொடுங்கன்னு.
என் அத்தனை சக்தி நிலையையும் என் பிள்ளைக்கு இந்த நூற்றாண்டுகளாக காத்திருக்கக்கூடிய இந்த கண் மூடி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை என் பிள்ளைக்காக நான் திறக்க போகிறேன். என் பிள்ளைக்கு நான் அந்த அந்த ஆற்றலை கொடுக்கிறேன், அவன் உடம்ப வஜ்ரமா மாத்திடுறேன், எவன் கை வைக்கிறான்னு பார்ப்போம். இதான் காந்தாரி எடுத்த முடிவு. போறா, குளிக்கிறான் பையன், வரான். கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் எல்லாம் இப்படி கண்ணுல இருந்து பார்த்து அருள் கொடுத்துட்டாள்னா துரியோதனனை கொல்ல முடியாது, மகாபாரத போர் முடியாது. கிருஷ்ணன் ஒரு வேலை செஞ்சான். வழியில வந்த துரியோதனனை நிறுத்தினான். என்னடா ட்ரெஸ் பண்ணாம போயிட்டு இருக்கிற? அம்மா கூப்பிட்டா சார். அம்மா கூப்பிட்டா அப்படியே போவியா? ஆம்பளை இல்ல நீ, உன் அம்மா பொம்பளை இல்ல, மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா லூசு அப்படி சொல்லி ஒரு வாழை இலையை தூக்கி போட்டான். வாழை இலை எடுத்துக்கிட்டு துரியோதனன் போய் அவங்க மம்மி முன்னால நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டே அம்மா. எல்லாம் வெளியில போங்க, கதவு மூடுங்கன்னா எல்லாம் வெளியில போய் கதவு மூடிட்டாங்க. கண்ணை திறந்து தலையில இருந்து போய் பாக்குற அம்மா பிள்ளைய, இடுப்பு பகுதி மட்டும் மறைஞ்சிருக்கு. கண்ணை அப்படியே எடுத்து கட்டிக்கிட்டு சொன்னா, தவறு செய்து விட்டாயே குழந்தாய், அந்த கிருஷ்ணன் வஞ்சகன் என் பிள்ளையை நாளை சாகடிக்க போகிறான். நான் எப்படி நூறு பிள்ளைகளை இழந்து அனாதையாக பிள்ளைகள் இல்லாமல் சாக போகிறேனோ அப்படி அவனும் அனாதையாக செத்து போவான் என்று சாபமிட்டபடி மயங்கி கீழே விழுந்தாள். நான் இதையே உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? அடுத்த நாள் போர்ல அவன் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகல, எங்க அடிச்சா உயிர் போவோம்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். தொடைய காட்டுவான், தொடையில ஆடுறான், தொடையில ஆடுறான். ஏன்னா அங்கதான் தாயின் அருள் கிடைக்காத அந்த பகுதி, மறைக்கப்பட்ட பகுதி, பலவீனம். அடிச்ச உடனே உயிர் போயிடுச்சு. தொடையில அடிச்சு உயிர் உயிரை போயிடுச்சு. அந்த நேரத்தில் தொடையில அடிச்சு உயிர் போன அந்த நேரத்தில் திக்கிச்சி நின்ற துரியோதனுக்கு தெரியவில்லை தான் ஏன் இறந்தோம் என்று. உங்ககிட்ட நான் இந்த கதையை சொல்வதற்கு காரணம், உங்க குழந்தைகள் கிட்ட போய் இந்த கதையை சொல்லுங்க. தாய் தந்தையரிடம் எதை நீங்கள் மறைக்கிறீர்களோ அது உங்கள் பலவீனமாக மாறி உங்களை அழிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பெற்றோரிடம் இருந்து எதையும் மறைக்காதீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நம்முடைய புராண இதிகாச இலக்கியங்கள், நம் கவிதைகள், இவையெல்லாம் நமக்கு ஏதோ ஒன்றை சொல்லித் தந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு தான் காதுகள் சரியாக இல்லை. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்று சொல்வார். எனக்கு மிகவும் பிடித்த இரண்டு வார்த்தைகளை சொல்லுகிறேன். பெருங்கடல், குழந்தைகிட்ட சொல்லுங்க, தோத்து வரானா சொல்லுங்க, மனம் முறிஞ்சிருக்கானா சொல்லுங்க, முயற்சி செய், கமிட்டடா இரு, மோட்டிவேட்டடா இரு. மோட்டிவேஷனை விட கமிட்மெண்ட் ரொம்ப முக்கியம். உற்சாகத்தை விட மிக முக்கியம் அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்போட இரு. எங்க இருக்கு நம்ம கிட்ட அர்ப்பணிப்பு? நான் கேட்கிறேன். நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறேன். நான் எந்த குறிப்பையும் பார்த்து பேசல, மிக முக்கியமான விஷயத்தை பேசுறேன். மகாபாரதத்துல ஒரு காட்சி, என்ன என்ன அசைச்சு போட்ட ஒரு காட்சி. இன்னைக்கு பிள்ளைகளிடத்தில் பணிவு இருக்கா? நான் கேட்கிற பணிவு இருக்கா? முதல்ல டீச்சர்ஸ் எல்லாம் வருவோம், வந்த உடனே பிள்ளைகள் அப்படி நகர்ந்துக்குவாங்க. நகர்றாங்களா இல்லையா சார்? இப்ப நகர்றாங்களா சார்? நாம நகர்ந்து போறோம், இப்படியே தான் போறோம். அப்பா அப்படின்னாலே பதறுமே நமக்கு. இப்ப பதறதா இருக்காது? Hey dad, please order one pizza. முதல் வார்த்தையை கெட்ட வார்த்தை அந்த சாப்பாடு. எங்க போச்சு நம்முடைய பண்பாடு, மரபு? நான் இந்த வார்த்தையை சொல்றேன், எப்படி நாம் அர்ப்பணிப்போடன் இருப்பது, எப்படி பணிவை காட்டுவது என்பதற்காக சொல்லுகிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நான் ஒருத்தர் உட்காந்துட்டு இங்க போட்டோ பிடிச்சிருக்காரு சார், பொருட்காட்சியா சார் இது?
என்ன செய்யறது, பெரியவர்களே மிரட்ட வேண்டியது. பஞ்ச பாண்டவர்களை கொன்னு கொன்றதுக்காக போறாங்க அஸ்வத்தாமன். உப பாண்டவர்களை கொன்னுடுறான். உப பாண்டவர்களை கொன்ன உடனே அவனுக்கு பெரிய சாபம் வந்துருது. இந்த அஸ்வத்தாமனால என்ன பண்றது இல்லை, இவங்களெல்லாம் கொல்லணும்னா என்ன பண்றதுன்னு. துரோணாச்சாரியாருடைய பையங்க அஸ்வத்தாமன் இறந்தான் என்பதற்காக தன் கழுத்தை தானே அறுத்துட்டு சாக வைத்த தர்மனை அந்த கிருஷ்ணனை எல்லாரும் கொல்லணும்னு முடிவு பண்றான். நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, எல்லார்கிட்டையும் எல்லோரையும் அழிப்பதற்கான ஆயுதம் இருக்கு. அது செல்லுபடியாகுமா செல்லுபடி ஆகாதான்றதை நாம தான் முடிவு பண்ணணும். நம்ம கிட்ட இருக்கு அந்த ஆற்றல். எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஆட்களாவது இருக்கட்டும், அந்த பவர் நம்மளை தாக்கணுமா இல்லையான்னு நான் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா I am more பவர்ஃபுல்னு நீங்க நினைக்கணும். அந்த பவர்ங்கிறது என்னதுன்னு அந்த ரகசியத்தை சொல்லிட்டு போறேன். அவன் வராங்க அஸ்வத்தாமன், பஞ்ச பாண்டவர்கள் அப்படி நிக்கிறாங்க. அந்த பெரிய சேனை நிக்குது, கிருஷ்ணன் நிக்கிறான். என்ன தெரியுமா சொல்றான், இதுக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கடான்ட்டு ஒரு அஸ்திரத்தை விட்டான் பாருங்க. அந்த அஸ்திரத்தின் பெயர் நீங்க போய் தேடி பாருங்க, நாராயண அஸ்திரம். நாராயண அஸ்திரங்கிறது உலகத்தை அழிச்சிரும். அந்த நாராயண அஸ்திரத்தை இல்லாமல் ஆக்குனாங்க கிருஷ்ணன். ஆச்சரியமா பாக்குறேன் நான் கிருஷ்ணனை. ஏன் அவனை அவ்வளவு கொண்டாடுகிறார்கள்? ஏன் அவனை கடவுள் என்று சொல்கிறார்கள்? என்ன இருந்தது அவனிடத்தில் பாருங்க, என்ன குணம் பாருங்க. ஒண்ணு சொன்னா நாராயண அஸ்திரத்தை ஜெயிக்க முடியாது, எல்லோரும் பணிந்து கொள்ளுங்கள்னா. பஞ்ச பாண்டவர்களையும் பணிய வைத்தான், எல்லா சேனைகளையும் பணிய வைத்தான். தானும் அதற்கு முன்னால் பணிந்து கொண்டான். எதை வெல்ல முடியாதோ அதற்கு முன்னால் பணிந்து கொள்வது என்கின்ற அறிவு ஞானம் கிருஷ்ணர் மூலமாக நமக்கு கிடைக்குது. நம்ம எல்லாருமே பணிஞ்சோமா இல்லையா? கொரோனாங்கிறது சின்ன வைரஸ் தானே, ஆனு வெளில போனவெல்லாம் செத்தான். பணிந்தவர்கள் அடங்கினவர்கள் எதற்கு அச்சப்பட வேண்டுமா? அஞ்சுவது அஞ்சாமல் பேதமை. எதற்கு அஞ்ச வேண்டும் அதற்கு அஞ்ச வேண்டும். அஞ்சுவது கூட ஒரு ஆயுதத்தை செயலிழக்க வைக்கக்கூடிய சூட்சுமம் என்பதனை புரிந்து கொள்கின்ற கல்வியில் சிறந்த நாடு இந்த தமிழ்நாடு. நான் சொல்லுகிறேன், வெறும் எதிர்த்து நிற்பதல்ல, எதை எதிர்த்து நிற்கிறோம் என்ற தெளிவோடு எதிர்த்து நிற்கிறோம். அதனால்தான் நம்முடைய நாடு பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதை முதன்மையான மாநிலமாக கொண்டு வருவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தருகின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாராட்டும். உங்களை மீண்டும் சந்திப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். உங்கள் குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க அனுமதியுங்கள். சிறகை விரித்து அவை பறக்கட்டும். நான் சிறகை விரித்த பொழுது நான் சிட்டுக்குருவி போல்தான் இருந்தேன். விரிய விரிய தெரிந்து கொண்டேன், நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. நான் பறந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் பிள்ளைகளும் சிறகை விரித்து பறப்பதற்கு முயற்சி செய்யட்டும். நீங்கள் அதற்கு உதவி செய்யுங்கள். அவர்களும் ராஜாளிகள் தான். வாருங்கள், அனுமதியுங்கள், பறக்கட்டும். நானும் பறந்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் சேர்ந்து பறந்து பாருங்கள். அங்கே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.